Hi friends, welcome to Amma Magal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தயிர் சாதங்க. ஐயர் வீட்டு தயிர் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசியில் பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து நான் பண்ண போகிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3.5 டம்ளர் தண்ணி வைக்கணுங்க, பாலோட சேர்த்து. அப்புறமேட்டு நான் குக்கரில் ஆட் பண்ணதுக்கப்புறம் பால் ஆட் பண்ணுவேன். அதனால் 3.5 டம்ளர் வச்சுருக்கேன். நீங்கள் பால் ஊற்ற மாட்டேங்க அப்படின்னா 4 டம்ளர் ஊற்றிக்கங்க. இப்போ 3.5 டம்ளர் நம்ம வச்சுக்கிடலாம். 3 டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் பாலுங்க. இப்போவுமே கூட ஒரு டம்ளர் ஊற்றி எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கோங்க. பின்னாடி பால் ஆட் பண்ணாண்டாம். அரை டம்ளர் பால் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ 3.5 டம்ளர் ஆச்சு. இப்போ லாஸ்ட்டில் நம்ம சாதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம பால் ஆட் பண்ண போகிறோம். அதனால் 3.5 டம்ளர் வச்சுருக்கேன். குக்கரை மூடி நம்ம 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பொடி அரிசி, அதனால் 4 விசில் விட்டுருக்கேன். உங்களுக்கு அரிசிக்கு தகுந்தபடி நீங்கள் விட்டுக்கோங்க. புழுங்கரிசினா கூட அரிசி விசில் விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. 4 விசில் விட்டு விட்டு இறக்கிடலாம். 4 விசில் விட்டு நல்லா ஏறி இறங்கிருச்சு. கரெக்டாக கிடச்சிருக்கு பாருங்கள். தண்ணி வந்து நமக்கு இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ இதை வந்து நல்லா ஒரு கீரை மற்ற வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. உதிரி உதிரியாக வேணும்னா அப்படியே பண்ணுங்கள். நல்லா குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குழைவாக வேணும்னா இது கூட பால் ஆட் பண்ணி விடணுங்க. அதில் சாதத்தை மசிச்சுட்டு பால் ஆட் பண்ணி விடணும். இங்கே சாதமே குழ குழன்னு வேணும்னா கூட ஒரு டம்ளர் பாலை ஊற்றி வச்சுட்டேன்னா, பாலோ தண்ணியை ஊற்றி வச்சிட்டேன்னா நல்லா குழ குழன்னு கிடைக்கும். நான் இதுக்கப்புறமா நான் பாலை ஆட் பண்ண போகிறேன். அதனால ஒரு டம்ளர் நான் கம்மி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மசிச்சிங்கன்னா நல்லா குழ குழன்னு ஆயிருங்க. நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் வந்து 3/4 பவுல் தயிருங்க. 1.5 டம்ளர் தயிர். நம்ம அரிசி எடுத்தோம்ல அந்த டம்ளருக்கு 1.5 டம்ளர் தயிர், 3/4 டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். ரெண்டையும் நல்லா விட்டு மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு நல்லா குழைவாக கிடைக்கும். இப்போ சாதத்துக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. இதே மாதிரி அளவுகளோட பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க. நல்லா குழ குழன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள், குழ குழன்னு இந்த மாதிரி இருக்கணும் தயிர் சாதத்துக்கு வந்து. நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம் நம்ம. நல்லா ஒயிட்டாக கிடச்சிருக்கு பாருங்கள். பால் விட்டு வேக வச்ச உடனே ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிடலாம்.
இதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்புங்க. இங்கே ஜீரகம் வேணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஜீரகம் போடலை. ஜீரகம் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சிங்க, துருவின இஞ்சி ஒரு வேறு அளவுக்கு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 வர மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் மட்டும். இதையும் வதக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாதுங்க. நம்ம தயிர் சாதம் வந்து கலராக கிடைக்கணுன்னா நம்ம ஃப்ரை பண்ணுறதை வந்து அடுப்பு சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணணும். சீக்ரெட்டே இதுதாங்க தயிர் சாதத்தில். நம்ம இப்படி வதக்கும்போது கலரு ரொம்ப ப்ரௌன் ஆகிட்டுனா சாதமும் ப்ரௌன் ஆயிரும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை தழை போட்டாச்சு. உலர் திராட்சைங்க, கருப்பு திராட்சை இருக்குது பாருங்கள், அது ஒரு 10 கான் போட்டிருக்கேன். அது போட்டு பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இப்போ சாதத்தோடு நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடணுங்க. இந்த வரமிளகாவோட கலரு, வெங்காயம் வதங்கினா நல்லா கோல்டன் கலரில் வதங்கினாக்கியா சாதம் வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும், ஒயிட்டாக கிடைக்காது. அதனால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். வந்து மாதுளம்பழங்க, மாதுளம்பழமும் கேரட்டையும் துருவி போட்டிருக்கேன். இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணேன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். எம்மி எம்மி ஐயர் வீட்டு தயிர் சாதம் ரெடிங்க. சூப்பராகிட்டு பண்ணியாச்சு. வீடியோ வந்து ஷார்ட்ஸ்லேயும் வரும் பாருங்கள். யாருமே பார்க்குறவங்க லைக் பண்ண மாட்டேங்கிங்க. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கே அட்டகாசமாட்டு. ஒரு பவுலில் சேவ் பண்ணிடலாம். நம்ம நைட் ஆனாலும் காலையில் பண்ணாக்க நைட் ஆனாலும் அதே பக்குவத்தில் இருக்குங்க, கொல கொலன்னே இருக்கும். சிலவங்களுக்கு வந்து ஹார்டாயிரும், கடக்காயிரும் சாதம் வந்து. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எம்மி எம்மி தயிர் சாதம் ரெடிங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.